மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற பயிற்சி சியாடிகா. அதாவது சியாட்டிகானா நம்ம முதுகில் கீழ் முதுகுத்தண்டில் சியாடிகா நரம்புகள் பாதிக்கப்பட்டிருந்ததுனாக்கா அது வந்து ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி நமக்கு வலியை உண்டு பண்ணும். அது என்ன ஆகுனாக்கா நாள் பட நாள் பட கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இறங்கி பட்டக்ஸு அப்படியே தொடையோட பின்பக்கம் தொடை அப்படியே வந்து கால்கள் ஃபுல்லாக வந்து கணுக்கால் அப்படியே வந்து பாதம் வரைக்கும் வந்துடும். இந்த பிரச்சனை அதிகமானால் தான் எப்போனா வந்து டாக்டர்னு சொல்லுவாங்க, பின்னாடி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நாம் இந்த பயிற்சி மூலமாக ஆரம்ப கட்டத்தை வந்து சரி பண்ணலாம். அதாவது இந்த பயிற்சி வந்து நான் செய்கிற மாதிரியே செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. அதாவது நீங்கள் செய்யறதுலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், உங்களுக்கு வந்த வரைக்கும் செய்யறதுலே. அடுத்தது யோகாவில் வந்து நீங்கள் எந்த ஆசனா பண்ணாலும் எந்த பயிற்சி பண்ணாலும் முழு உடம்புக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ நீங்களே எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லா வீடியோவிலையுமே வந்து அதாவது முதுகு தண்டுக்கும் இடுப்புக்கும் பயிற்சி கொடுத்தோன்னாக்கா உடம்பு முழுக்க நமக்கு ஆரோக்கியமாயிடும். நம்ம வீடியோ எல்லாத்துலேயும் பாருங்கள், நீ எந்த பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு முதுகெலும்புக்கு பயிற்சி கிடைக்கும், தானாகவே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதே மாதிரி இடுப்புக்கும் பயிற்சி கிடைக்கும். அதில் என்ன ஆகிடும், பேக் பெயின் சொல்லுவாங்க, இடுப்பு வலி, முதுகு வலி, சியாடிகா, அதிக நேரம் உட்காந்தாக்கா பட்டக்ஸ் வலிக்கிறது, எரியுறது, அதெல்லாம் இருக்காது. அதாவது அது ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் எந்த பயிற்சி உங்களுக்கு வருதோ அதை பண்ணாலே பல பிரச்சனைகளுக்கு விடுபடலாம். அதே மாதிரி இந்த பயிற்சி பாருங்கள், நம்ம செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. இப்போ நம்ம செய்ய போகிற பயிற்சி வந்து இந்த முதுகுத்தண்டு அடிப்பகுதி. நான் ஏற்கனவே பல வீடியோ போட்டிருப்பேன், முதுகுத்தண்டும் இடுப்பு இணையிற பகுதிக்கு பயிற்சி பயிற்சின்னு பல முறை சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கு பயிற்சி பாருங்கள். இப்படி பாருங்கள், இந்த காலை அப்படி மடக்கிங்க, மடக்கிக்கணும். உங்களுக்கு இங்கே வந்து இங்கே பிடிச்சிக்கணும் குனிங்க, அப்படி பிடிச்சிக்கணும் குனியணும்.
அதாவது ஒன்று ஒன்றுலேயும் ஒரு 10 கவுண்டு ஹோல்டு பண்ணுங்க. இப்போ நான் இங்கே பிடிச்சா நீங்கள் இங்கே பிடிக்கணும் இல்லை, இங்கே தான் வருதுன்னா இங்கே பிடிச்சிக்கின்னு அப்படி இவ்வளோ குனிங்க. அப்போ நல்லா பயிற்சி கிடைக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு நல்லா பயிற்சி கிடைக்குது பாருங்கள். அது நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அதே மாதிரி மறுக்கால் உங்களுக்கு எங்கே வருதோ அங்கே பிடிச்சின்னு செய்யுங்க. இப்போ இரண்டு கால்களும் நீங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பு எந்த பயிற்சி செஞ்சாலும் செய்யும்போது உணர்ந்து பாருங்கள். நமக்கு முதுகு தண்டு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்குதா? இப்போ நம்ம புரிஞ்சதுனால பாருங்கள், இந்த நரம்பு இதெல்லாம் இழுக்கும் பாருங்கள், இதெல்லாம் இழுக்கும், எல்லாமே இழுக்கும். அதுதான் ஸ்ட்ரெச்சிங் பயிற்சி. நரம்பு வந்து அந்த சியாட்டிக்க நரம்பு தூண்டக்கூடிய பயிற்சி. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் பண்ணிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், சைடில் வந்துக்கணும், உட்காந்துக்கணும். அதே மாதிரி சைடில் நம்ம ஃப்ரண்ட்டில் பண்ண இப்போ சைடில் பண்ணுறோம். இங்கே பிடிச்சிங்க, இங்கே பிடிச்சின்னு செய்யுங்க. உங்களுக்கு எங்கே வருதோ அங்கே பிடிச்சிங்க. மறுபக்கம் இப்போ அதே மாதிரி பாருங்கள், ஃப்ரண்ட்டில் குனியும் போது உங்களுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ குனிங்க, பிடிச்சிக்கின்னு இவ்வளோ நல்லா குனிங்க. ப்ராக்டிஸ் ஆன அப்புறம்னாக்கா நம்ம இப்படி செய்யலாம் பாருங்கள். இப்படி பண்ணிக்கின்னு நீங்கள் என்ன பண்ண முதல்ல பாருங்கள் செய்யுங்க. செய்யும்போது நமக்கு இந்த நல்லா பயிற்சி கிடைக்கும். நம்ம மாவு பிசைகிற மாதிரி பாருங்கள். இப்படி பண்ணும்போது நமக்கு வார்ம் அப் மாதிரி ஆகிடும். இப்போ அப்படியே ஹோல்டு பண்ணலாம் பாருங்கள். நான் தான் உங்களுக்கு சொன்ன மாதிரி காலை நெருக்கி வச்சுக்கிங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா குனியுங்க. நீங்கள் குனியிறது பாருங்கள், குனியும் போதே பாருங்கள், இந்த நரம்பு வந்து இது ஃபுல்லாக இழுக்கும் பாருங்கள்.
அது நீங்கள் செஞ்சாதான் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ நான் செய்கிறது ஃபுல்லாக நரம்பு ஃபுல்லாக இழுக்குது பாருங்கள். அப்போ தான் நமக்கு எல்லா நரம்பும் தூண்டப்பட்டு இந்த சயாட்டிகா ப்ராப்ளம், அது மட்டும் இல்லை, வெரிகோஸ் வெயின் எல்லாத்துக்குமான பயிற்சி அப்படியே பண்ணிட்டோம். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்த அப்புறம் நாங்கள் இப்படி செய்யலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கை முன்ன போகும். அப்படியே வந்து நான் பாருங்கள் முகக்கட்டை கீழே வைக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக நமக்கு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இந்த நரம்பாகப்பட்டது உங்களுக்கு இங்கே இந்த நரம்பு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு அதனுடைய பிரதிபலன் கிடைக்கும். அதனால ஒரு சிலர் நடக்கும்போது ஒரு கால் தாங்கி தாங்கி நடப்பாங்க. அது என்ன ஆரம்ப கட்டம், சியாட்டிகா ப்ராப்ளம் ஆரம்ப கட்டம். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம குனிஞ்சிட்டோம், ஃப்ரண்ட்டில் குனிஞ்சிட்டோம், சைடில் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் அப்படியே ஒரு ட்விஸ்டிங். இது வந்து நீங்கள் வந்து பாருங்கள் இப்படி பிடிச்சிக்கின்னு முடிஞ்ச வரைக்கும் பண்ணி செய்யுங்க. இப்படி இப்படி பாருங்கள். இப்போ வந்து நமக்கு நல்லா ட்விஸ்டிங் கிடைக்கும். அதே மாதிரி மறுபக்கம் ஒன்று ஒன்று செய்யும்போது உணர்ந்து நல்லா ஃபீல் பண்ணி செய்யும். நல்லா நமக்கு அப்படி சும்மா பஞ்சு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும் உடம்பு. செஞ்சுட்டோம். இப்போ அடுத்தது பாருங்கள். இப்போ அப்படியே பேக்கில் பாருங்கள், இப்படி வந்துட்டீங்க. இப்போ நம்ம பேக்கில் பண்ண போகிறதுக்கு இப்படி வந்துட்டு இந்த பாருங்கள், கையை வச்சுக்கின்னு இந்த காலை இந்த அப்படி அப்படியே இடுப்பு தூக்குங்க. இடுப்பு தூக்கும்போது பாருங்கள், இந்த நரம்பு ஃபுல்லாக இழுக்கும் பாருங்கள். இந்த நரம்பு ஃபுல்லாக இழுக்கும். இதே வந்து நாம் காலை நீட்டின்னு செஞ்சோம். அது இப்படியும் செய்யலாம் பாருங்கள். ஒரு கால் வஜ்ராசனம் போட்டுக்கிறேன், இப்படியும் செய்யலாம்.
ஏன்னாக்கா எல்லா பயிற்சியும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு எது வருதோ நீங்கள் செய்யலாம். அதாவது நம்ம செய்கிற அனைத்து ஆசனாலையுமே வந்து முதுகெலும்புக்கு இடுப்புக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். இது முன்ன செஞ்ச வீடியோவில் சொல்கிறோம். இது உங்களுக்கு வந்தவொன்னு செய்யலாம், ஒன்றும் இல்லை. காலை ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே சின்ன கொண்டாந்து கீழே வைக்கணும், முகக்கட்டை கீழே வைக்கணும். பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், இப்படி உட்காந்துக்கணும். இந்த இப்போ பேக் சைடில் பாருங்கள், கொஞ்சம் மறைக்குது பார்த்துங்க. இப்போ பாருங்கள், இந்த கையை இது இந்த பக்கம் வச்சுக்கிறேன், இந்த கையை மறுபக்கம் வச்சுக்கின்னு அப்படியே பெண்ட் பண்ணணும். இப்போ அதே மாதிரி பாருங்கள், இப்போ இந்த கையை மறுபக்கம் வைக்கிறேன், இந்த கையை தூக்கி அப்படியே ட்விஸ்டிங் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கணும்.
இன்னும் ஒன்று பாருங்கள், கையை மாற்றி செய்கிற பாருங்க. இந்த கை ஆப்போசிட் ஹீல்ஸையும் இது இந்த பக்கம் முடிச்சுக்கிறேன் பாருங்க. அதாவது மாறி பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம பாருங்கள், டோட்டலாக முழு முதுகெலும்புக்கும் இடுப்புக்கும் கால்களுக்கும், அதாவது முழு உடம்புக்கும் நம்ம பயிற்சி கிடச்சி போச்சு இல்லை பாருங்க. பாருங்கள், இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே இன்னும் பார்த்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் செய்யும்போது அந்த ஸ்ட்ரெச்சிங்லாம் உங்களுக்கு நீங்கள் உணர்றது உங்களுக்கு அப்புறம் செய்யும்போது தான் தெரியும் ஸ்ட்ரெச்சிங்கு. இப்போ நம்ம பாருங்கள், முன்ன பின்ன சைடு ட்விஸ்டிங் எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ இந்த இடத்த நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இடுப்பு, முதுகெலும்பு அந்த பஞ்சு மாதிரி காற்றுல பறக்கிற மாதிரி இருக்கும் உடம்பு, அவ்வளோ லேசாக இருக்கும் உடம்பு. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும், செய்யட்டும். அவங்களும் ஆரோக்கியமாக இருந்தால் உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.